Welcome to Grace Gardening friends. நம்ம இந்த ஆடி பட்டத்துக்கு நான் வெண்டைக்காய் செடி நடலான்னு மண்ணை ப்ரிப்பேர் பண்ணி வைக்க போகிறேன். மண் கலவை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மண் கலவை தான் நம்ம செடியோட செழிப்பான வளர்ச்சிக்கும் நல்ல ஈல்டு கொடுக்கறதுக்கும் இந்த மண் கலவை ரொம்ப முக்கியம். நம்ம எடுத்தோமா தோட்டத்து மண்ணை எடுத்துட்டு அதில் காய் விதை போட்டு அதில் நம்ம தோட்டம் அங்கே நிறைய செழிப்பாக வளரணும்னு எதிர்பார்க்குறது ரொம்ப தப்பு. நம்ம மண் கலவை ரொம்ப ரெடி பண்ணுறதுல நிறைய ப்ராசஸிங் இருக்குது. அது நான் இது வந்து எங்கள் பழைய தோட்டத்தில், அதாவது மாடிக்கு நான் யூஸ் பண்ண மண். இதில் கொக்கோ பீட்டு சேர்த்துருக்கேன், வெர்மி கம்போஸ்ட் அதில் இருக்கும், மண் அதாவது மண்புழு உரம் இருக்கும், சாணி இருக்கும், எல்லாமே இது பழைய மண். பாருங்கள், மண் கொத்தி கிளறும்போது மண்ணை உதிரி உதிரியாக இருக்கும் பாருங்கள். நம்ம கார்டனில் இருக்கிற மண் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும். அப்படி அந்த இதிலெல்லாம் சீக்கிரமாக மண்ணோட மண்ணாக இருந்துச்சுன்னா செடி செழிப்பாக வளர்ந்துடும். ஆனால் நம்ம இதை மாடி தோட்டத்துக்கு யூஸ் பண்ணுறதுனால மண் கலவை ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது பாருங்கள். இதில் நான் சாணி, உதிரி சாணி நல்லா ஊற வச்சு அதை நம்ம காய போட்டு வச்சுருந்தேன் சாணி நான் இதில், அதாவது மாட்டு சாணத்தையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலக்கி விடணும். நல்லா நம்ம கிளறுல தான் இருக்குங்க. நம்ம நல்ல மண் கலவை கலந்து போடும்போது எல்லாம் ஒரே பக்கமாக இருக்கக்கூடாது. எல்லாமே நல்லா கலந்து விட்டு நல்லா கிளறதில் தாங்க இருக்குது. இந்த மண் கலவை உடனே எடுத்து நம்ம தொட்டியில் போட்டு செடி போட்டுட முடியாது. நம்ம மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருந்தா கூட ஒரு வாரம் அப்படியே நம்ம விட்டுறலாம். குறைஞ்சது ஒரு 3 நாளாவது நம்ம அந்த மண்ணை அப்படியே விட்டுடணும். அது வெயில்லையோ இல்லை மழை தண்ணியிலையோ இல்லை நம்ம கொடுக்குற தண்ணிலையோ நல்லா ஊறி அந்த நம்ம போடுறோம் மருந்து போடுறோம் பார்த்தீங்களா, நமக்கு ட்ரைகோட்ரமா அப்புறம் அசோஸ்பைரஸோ சூடோமோனஸ் எல்லாமே நம்ம இதில் மண் கலவையில் சேர்த்துருவோம். அதெல்லாம் மண்ணோட மண்ணை கலந்து ஒரு செறிவூட்டப்பட்ட ஒரு மண்ணாக நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம விதையோ இல்லை நாற்றோ நட்டோன்னா அதோட ஈல்டும் சரி அதோட விளைச்சலும் சரி நமக்கு நல்ல நிறைய நமக்கு கிடைக்கும். அதனால தான் மண் கலவை மாடி தோட்டத்துக்கு மண் கலவை ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு நம்ம இதை சொல்கிறோம் பாருங்க. இப்போ நம்ம இதெல்லாத்தையும் நான் கலந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதில் நான் இன்னுமே நான் கொக்கோ பீட்டு நான் இதில் சேர்க்கவே இல்லை. எல்லா மண் கலவை எல்லாத்தையும் நான் கலந்து வச்சாச்சு. ஆனால் இதையும் கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம இந்த மண் கலவை நம்ம ரெடி பண்ணி நம்ம ஒரு 10 பாக்கெட்லேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ நம்ம வச்சுருந்தோன்னா நம்ம என்ன செடி நடணும்னு நினைக்கிறோமோ அப்போ அதை நம்ம ஈஸியாகவே நட்டு எடுக்கலாம். நான் இது வெண்டைக்காய்க்கு தான் நான் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த மண் கலவையை.
நானே தாங்க இதை மண் வெட்டி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கிளறி விடுறதுக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ நான் கொக்கோ பீட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 1.25 கட்டி ஏற்கனவே யூஸ் பண்ணி வச்சுருந்தேன். மீதி எக்ஸ்ட்ரா ஒரு முழு கட்டியும் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், மேலே தண்ணி அதுக்கு ட்ரை ஆனதுனால அது ஊறவே இல்லை. அதனால் மேலே கொஞ்சம் கட்டியாயிருச்சு. நல்லா உடச்சி விட்டுட்டிங்கன்னா அதுக்காக தான் இப்போ ஒரு நம்ம 3 நாள் விட்டோன்னா அந்த மண்ணோட மண்ணை அந்த கலந்து அதுவே நல்லா ஊறி வந்துடும் பாருங்க. இப்போ நான் இதையும் இந்த மண் கலவையோட கொக்கோ பீட்டு பாருங்கள், மண்ணுக்கும் இந்த கொக்கோ பீட்டுக்கும் எந்த வித்தியாசமுமே இல்லை. ஊறாத கொக்கோ பீட்டு மட்டும்தான் அது ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்கும். இதுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமும் தெரியல பாருங்கள். எல்லாம் மண்ணோட மண்ணை கலந்துரும். இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும் பாருங்கள். இந்த மண் கலவையில் நான் ஒரே ஒரு டப்பு கொக்கோ பீட்டு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த மண் கலவையோடு சேர்ந்து ஏற்கனவே கொக்கோ பீட்டு இருக்குது. நான் பழைய மண்ணாச்சே இல்லை, நான் புதுசாக எடுத்த நம்ம நிலத்தடி மண் கிடையாது, அதாவது garden சாயில் கிடையாது. இது கொக்கோ பீட்டோட வெர்மி கம்போஸ்டோட கலந்து நான் ஏற்கனவே சேர்த்த மண்புழு உரம் எல்லாமே இதில் இருக்கிறனால நான் கொக்கோ பீட்டு ஒரே ஒரு டப்பு மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த மண்ணுக்கு ஈக்குவலுக்காக தேவையான அளவுக்கு தான் நான் அந்த கொக்கோ பீட்டு 1.25 கட்டி அந்த கொக்கோ பீட்டை நான் கலந்து சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வந்து நம்ம மண்ணை ஒன்று ஒன்று மண்ணோட மண்ணாக அந்த கொக்கோ பீட்டும் கலந்து போடுற அளவு, கலந்து வர அளவுக்கு நம்ம அதை கிளறி விட்டுக்கலாம். உடச்சி விடுங்க, கட்டி இருக்கக்கூடாது. இதோட நான் ட்ரைகோட்ராமா கொஞ்சமும் அசோஸ்பைரஸும் கொஞ்சமும் சூடோமோனஸையும் கொஞ்சம் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். இது ஏதுன்னா நம்ம மாடி தோட்டத்து கவர்மெண்ட் கிட்டில் கொடுத்தது தான், அதையும் நான் இதை சேர்த்துருக்கேன். இதுவும் நம்ம நுண்ணுயிரி பெருக்கத்துக்கு இது இப்போது இதில் நான் வேப்பம் புண்ணாக்கு இது ஒரு நான் கொஞ்சம் எடுத்தது தான், மீதி ஒரு அரை பேக்கெட், அரை கிலோ பேக்கெட்டு. இது அரை கிலோ இருக்காது, அதை விட கம்மியாக இவ்வளோ மண்ணுக்கு ஒரு நம்ம போட்டுக்கலாம். எந்த செடிக்கு வேறு அழுகல் எந்த வராமல் இருக்கிறதுக்கோ என்ன நம்ம அதனால் இந்த வேப்ப புண்ணாக்கையும் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது ஒரு 10 பக்கெட் அளவுக்கு இந்த மண் வரும். அதுக்கு நம்ம கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து தாங்க இந்த மண் கலவை நான் ரெடி பண்ண வைக்க போகிறேன். எல்லாத்தையும் குத்தி கிளறியாச்சு. இப்போ மண் வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு வழியாக முடிச்சாச்சுங்க. பாருங்கள் மண் எப்படி இருக்குது பாருங்கள். தோட்டத்து மண் தோத்துருங்க நம்ம கலவை மண். அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணி குத்தி கிளறி வச்சாச்சு.
பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டோம். இப்போ நான் வந்து க்ரோ பேக் வச்சுருக்கேன், டப்பா நம்ம தண்ணி டப்பா வச்சுருக்கேன். அதில் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்து வச்சுக்கலாம். ஒரு பைக்கு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் ரொப்பி வைக்க வேண்டாம். ஒரு முக்கா அளவு நீங்கள் க்ரோ பேக்கில் நீங்கள் மண் கலவை போட்டால் போதும். ஏன்னா ஓவராக போட்டிங்கன்னா விதை போட்டு தண்ணி வந்து ஓவர் ஃப்ளோ ஆகிடும். அதனால் முக்கால் பதத்துக்கு முக்கால் அளவு தொட்டிக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது 15க்கு 12 க்ரோ பேக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் வந்து மண் கலவை எடுத்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். மண்ணை ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இது க்ரோ பேக்கு நான் டப்பாலையும் அதை சேர்த்துக்க போகிறேன். போதும், இந்த அளவுக்கு நமக்கு இந்த க்ரோ பேக்கில் நம்ம சேர்த்தா போதும். எனக்கு இந்த மண் கலவை ஒரு 6 7 8 பேக்குக்கு 8 டப்பாவில் போடுற அளவுக்கு கிடச்சிச்சுங்க. இப்போ பாருங்கள், இது நான் வெண்டைக்காய் விதை போடுறதை நான் விட்டுட்டேன். விதை போடுறதை நான் வீடியோ எடுக்கலை. விதை போட்டு நான் ரெடி பண்ணி வந்து நாற்றனா இந்த தொட்டிங்களில் நட போகிறேன். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த க்ரோ பேக்கு டப்பா பேக்கில் இத்தனை இதில் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இவ்வளோ மண்ணையும் இந்த இது வெண்டைக்காய்க்கு மட்டும்தான் நான் இது பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு நான் கத்திரிக்காய்க்கு ரெடி பண்ணி வச்சுட்டு நான் அதை எப்படி போட போகிறேன்றதை நான் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த மண்ணை எடுத்துட்டு மண்ணில் இந்த நாற்று அப்படியே எடுத்து நட வேண்டியது தான். நல்லா ஹோல்ஸ் போட்டுட்டு மண்ணில் நல்லா ஹோல்ஸ், நான் இந்த இது டப்பா நம்ம கேனை தான் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு 3 செடி நான் வைக்கலான்ட்டு பார்க்குறேன். பாருங்கள், அந்த கப்புலேருந்து பிரித்து மெதுவாக எடுங்க, வேறு உடஞ்சி வராமல் பார்த்துக்கோங்க. அப்படியே அந்த மண்ணில் விட்டு நான் நட்டு வச்சுட்டேன். இதையும் அப்படி தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக நடணும். வேரெல்லாம் ரொம்ப மைனூட்டாக இருக்கும், பிஞ்சு போல். கொஞ்சம் நசுக்குனாலும் அது வேறு உடஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி இது பண்ணியாச்சு. இன்னொன்று கூட இந்த பக்கத்தில் ஒன்று வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த gardening வேலை நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுங்குங்க.
மனசு சோர்ந்து போய் கொஞ்ச நேரம் மாடியில் நிற்கலான்னு போய் நின்று பார்த்தோன்னா, இவங்களோட கொஞ்ச நேரம் பேசுகிறது, நம்ம இவங்களுக்கு செய்கிற எல்லா சேவையும் பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதை மாதிரி எத்தனை பேர் ஃபீல் பண்ணீங்கன்ட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்ப மன திருப்தியாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம நட்டதோட பாருங்கள், நல்ல செழிப்பாக இருக்கு பாருங்கள். வாடி இருந்த செடி தண்ணியெல்லாம் ஊற்றி வெயிலில் தான் வச்சுருந்தேன். நல்ல செழிப்பாக இருந்து. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.